அப்பா, ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வேலைக்கு போகணுமாப்பா? டீச்சருக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் லீவ் இருக்குல்ல.
டீச்சரெல்லாம் படிக்கிற நேரத்தில் படித்து கிடச்ச வேலை தானே, அதனால் அவங்களுக்கு லீவு கிடைக்கும். ஆனால் அப்பாவுக்கு அப்படி கிடையாது. அப்பா ஒரு நாளைக்கு வேலைக்கு போலாட்டியும் அப்பாவுக்கு கூலி கிடைக்காதம்மா.
அப்பாவுக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி வேலை கிடைக்கல?
அப்பா படிக்கிற நேரத்தில் படிக்கலம்மா.
அது ஏன்? அப்பாவோட அம்மாவும் அப்பா உங்களை படிக்க வைக்கலையா?
ம், அப்பா படிக்க வச்சாங்க. ஆனால் அப்பா படிக்கலம்மா. எந்த அப்பா அம்மாவாக இருந்தாலும் பிள்ளைகளை நல்லா தான் படிக்க வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பிள்ளைய நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்காண்டி அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சகிச்சுக்கிடுவாங்க. அவங்கெல்லாம் இருக்கிற நேரம் தான்ப்பா நம்மளுக்கெல்லாம் ரொம்ப நல்ல காலம். அதனால் எவ்வளோ தூரம் நல்லா படிக்கணுமோ அவ்வளோ தூரம் நல்லா படிக்கணும், சரியாம்மா?